பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
1951ல் துவங்கப்பட்ட ஜனசங்கம் 1977ல் ஜனதா கட்சியுடன் இணைந்து 1980ல் பாரதிய ஜனதாவாக மாறியது. இந்திரா இருக்கும் வரை சில எம்பிக்கள், சில எம்எல்ஏக்களை பெறவே பாரதிய ஜனதா கஷ்டப்பட்டது. 1989க்கு பிறகு வேகம் கொண்ட பாரதிய ஜனதா இப்போது நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சியாக வலம் வருகிறது. 2014, 2019, 2024 என தொடர்ந்து 3 லோக்சபா தேர்தல்களில் வென்று 12வது ஆண்டாக ஆட்சியில் உள்ளது. பாரதிய ஜனதாவுக்கு இப்போது லோக்சபாவில் 240 எம்பிக்கள், ராஜ்யசபாவில் 103 எம்பிக்கள் என மொத்தம் 343 எம்பிக்கள் உள்ளனர். ஒரு காலத்தில் ஒட்டுமொத்த நாட்டையும் ஆண்ட காங்கிரசுக்கு லோக்சபாவில் 99, ராஜ்யசபாவில் 27 என வெறும் 126 எம்பிக்களே உள்ளனர். நடந்து முடிந்த பீகார் சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி அபார வெற்றி பெற்றது. 101 இடங்களில் போட்டியிட்டு 89 இடங்களை வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. இதனால் நாடு முழுதும் பாரதிய ஜனதாவுக்கு இருக்கும் எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. இன்றைய நிலையில் பாரதிய ஜனதாவுக்கு 1654 எம்எல்ஏக்கள் உள்ளனர். அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 258, மத்திய பிரதேசத்தில் 165, குஜராத் 162, மகாராஷ்டிராவில் 131, ராஜஸ்தானில் 118, ஒடிசாவில் 79, மேற்கு வங்கத்தில் 65, கர்நாடகாவில் 63 எம்எல்ஏக்கள் உள்ளனர். யூனியன் பிரதேசமான காஷ்மீரில் 29, டெல்லியில் 48, புதுச்சேரியில் 9 எம்எல்ஏக்கள் இருக்கின்றனர். அருணாச்சல பிரதேசம், அசாம், சத்தீஸ்கர், கோவா, ஹரியானா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ஒடிசா, திரிபுரா, உத்தரகாண்ட் மாநிலங்களிலும் டெல்லி யூனியன் பிரதேசத்திலும் பாரதிய ஜனதா முதல்வர்கள் உள்ளனர். பீகார், ஆந்திரா, புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி நடக்கிறது. 2014ல் பிரதமர் Modi தலைமையில் பாரதிய ஜனதா ஆட்சி அமைந்த போது அந்த கட்சிக்கு 1035 எம்எல்ஏக்கள் இருந்தனர். அது 2015ல் 997ஆக சரிந்தது. அதன் பின் மெல்ல மெல்ல அதிகரித்து 2023ல் 1441, 2024ல் 1588ஆக அதிகரித்தது. கடந்த 11 ஆண்டுகளில் பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை 619 அதிகரித்து இப்போது 1654ஆக உயர்ந்துள்ளது. பாரதிய ஜனதாவுக்கு அடுத்து நாடு முழுதும் காங்கிரசுக்கு 640, திரிணாமுல் காங்கிரசுக்கு 230, திமுகவுக்கு 140, தெலுங்கு தேசம் கட்சிக்கு 135, ஆம் ஆத்மி கட்சிக்கு 122, சமாஜ்வாதி கட்சிக்கு 107, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 79 எம்எல்ஏக்கள் உள்ளனர். இந்தியாவில் அதிக எம்பி எம்எல்ஏக்களை கொண்ட பாரதிய ஜனதா தான் உலக அளவில் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியாகவும் உள்ளது.